மக்கள் தொகை, அதாவது மக்கள் உற்பத்தி, இதை வச்சுதான் எம்பி சீட்டு மறுசீரமைப்பெல்லாம் வந்து நிர்ணயம். நெவர். ஒரு மாநிலத்தோடைய தொழில் முன்னேற்றம், அதோடைய உற்பத்தி, இதை பேஸ் பண்ணி தான் என்னைக்குமே மறுசீரமைப்புங்கிறது எம்பி சீட்டு நிர்ணயம். ஏன் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. வணக்கம், இது உங்கள் black sea. இப்ப பாரு seeman seeman seeman. அது என்ன சீமான தம்ப்நெயில ஒரு போட்டோ வச்சா உனக்கு வியூஸ் வரும், அதனால தானே தம்ப்நெயில மறுசீரமைப்புன்னு இருக்கு. மறுசீரமைப்புக்கும் சீமானுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேக்குறீங்க தானே? கரெக்ட். சீமானுக்கும் மறுசீரமைப்புக்கும் என்ன சம்பந்தம்? முதல்ல சீமானுக்கும் அரசியலுக்குமே என்ன சம்பந்தம்? இவனெல்லாம் ஒரு அரசியல் தலைவர்னு மதிச்சு, இவன் கட்சியெல்லாம் ஒரு அரசியல் கட்சின்னு மதிச்சு அனைத்து கட்சிகள் கூட்டம் நடத்தினார் சிஎம் அவர்கள். அதுக்கு அழைப்பு விட்டுட்டாரு. அதுக்கு போகல. போகாது மட்டும் இல்லாம நாங்க தனியா போராடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட் சொன்னாங்க. 8னாங்க, இப்ப 10ங்கிறாங்க, இப்ப 9ன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த டேட்ல நாங்க தனியா போராட போறோம் அப்படின்னு சொல்லி மறுசீரமைப்புக்காக தனியா போராடுறவன் யாரை மிதிக்கணும்? bjp. யார கேள்வி கேட்கணும்? RSS BJP அவங்களுடைய கொள்கைகளை. ஆனா அதை விட்டுட்டு அன்னைக்கு பாருங்க விழுகிற அடி இருக்குல்ல பெரியாருக்கு அப்படின்ட்டு அவன்ல இருந்து கீழே இருக்கிற ஆம குஞ்சு வரைக்கும் அதை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா சரி, பெரியாரையாவது உங்க நேர்மையா ஒரு கேள்வி கேட்கிறாங்களா பெரியார் சொன்னதெல்லாம் அப்படின்னா அதுவும் இருக்காது. அங்க போய் நின்னுட்டு மனோஜுக்கும் மைனருக்கும் வழக்கம் கொடுத்துட்டு இருப்பாங்க. பாத்தீங்கல்ல, உங்க தலைவரே எங்க சீமானை வந்து கூப்பிட்டு இருக்கிறாரு அனைத்து கட்சிகள் கூட்டத்துக்கு. இனிமே தமிழ்நாட்டுல seeman இல்லாம அரசியலே கிடையாதுங்களா? கரெக்ட் தான். ரம்மி ஆட்டத்துல ஜோக்கர் இல்லாம ரம்மி கிடையாது. ஆனா அதுக்காக ஜோக்கரே மட்டும் வச்சு ரம்மி விளையாண்ட முடியுமா? விளையாட முடியாது இல்ல. அதே மாதிரிதான் அரசியல்ல seeman ஒரு ஜோக்கர். அவரை நம்ம ரம்மியில எப்படி ஜோக்கரை பயன்படுத்திக்கிறோமோ அதே மாதிரி அரசியலை பயன்படுத்திக்கலாமே தவிர அவரை வச்சே தமிழ்நாட்டோட அரசியல்லாம் உண்மையே கிடையாது. கடந்த 10-15 நாளா வந்து social media, news paper, medias வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே மறுசீரமைப்புனா என்ன, அதனால வரப்போற பிரச்சனைகள் என்ன, இவங்க என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நல்லா தெரிஞ்சு. அதாவது நியூ பார்லிமெண்ட் ஓபன் பண்ணும்போது இருக்கைகள் அதிகமா இருக்கு. அதை பார்த்தோன்னே நம்மளுடைய தென் மாநிலங்களை சார்ந்த, முக்கியமா தமிழ்நாட்டை சார்ந்த எல்லா எம்பிக்களுமே அதுல இருக்க சூட்சுமம் புரிஞ்சுட்டு இவனுங்க வந்து 1976ல தற்காலிகமா தடை நிறுத்தி வைக்கப்பட்ட இந்த மறுசீரமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறுபடியும் கொண்டு வர போறாங்க. அப்படி கொண்டு வந்தா அது என்ன தமிழ்நாட்டுக்கு சாதகமாவா இருக்குது? நிச்சயமா ஊபி பீகாருக்கு இவங்களோட மாநிலங்களுக்கு தான் சாதகமா இருக்கும். கண்டிப்பா பாப்புலேஷன் பேஸ்டு தான் வந்து கொடுப்பாங்க அப்படின்ட்டு அப்பவே வந்துட்டு இதற்கான எதிர்ப்பை வந்து தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. அண்ணாமலை என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, எடுக்கப்படாத ஒரு முடிவுக்கு எதுக்கு வந்து ஆர்ப்பாட்டம், போராட்டம், கூட்டம் எல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க, யாரு சொன்னா, என்ன முடிவு எடுத்தாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கும் போதே இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அமித்ஷா வந்து ஆமா அப்படிங்கிற ஊபி பீகார்ல எல்லாம் போயிட்டு பேசும்போது இது வந்து மக்கள் தொகையை பொறுத்து தான் அப்படின்னு பேசி வச்சிருந்தாரு. அங்க அந்த மாதிரி பேசிட்டு கோயம்புத்தூர் பக்கம் வந்து பேசுது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும், முக்கியமா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த 39 சீட்டு அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்கும், நாங்க இதெல்லாம் குறைக்க போறது இல்ல, இன்க்ரீஸ் தான் பண்ண போறோம் அப்படின்னு. அங்கேயுமே ஒரு இக்கு இருக்குங்கிறது புரிஞ்சுட்டு தான் இந்த அவசர கூட்டத்தை அவசர அவசரமா நம்மளுடைய சிஎம் அவர்கள் திருமா அவர்களும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து நடத்துனாங்க. அந்த இக்கு என்ன அப்படிங்கறத நல்லா புரிஞ்சுட்ட திருமா அண்ணா இன்னுமே ஒரு ஸ்டெப் அகடா போய் ஒரு சில ஐடியாஸுமே கொடுத்திருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நீங்கெல்லாம் வந்து எங்களுக்கு மண்டையை கழுவுனது போதுண்டா, 39 சீட்டை வந்து நாங்க குறைக்க மாட்டோம்னு சொன்னா ஈ நம்பிட்டு வர்றதுக்கு நாங்க ஒன்னும் எல்கேஜி பசங்களும் இல்ல, இல்ல வடநாட்டு பசங்களும் இல்ல, நீங்க குறைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அங்க கூட்டுனா அப்பவுமே வந்து பாதிக்கப்படுறது நாங்க தான். ஏதாவது ஒரு பில்லை பாஸ் பண்ணணும் அப்படின்னா நம்பர் ஆஃப் ஓட்ஸ் தேவைப்படும். அந்த ஓட்டை வந்து நீங்க அங்க இருக்கவங்களை வச்சுட்டே வந்து வின் பண்ணிட்டு நீங்க பில்லை பாஸ் பண்ணிட்டு போயிருவீங்க, எங்களுடைய தேவை உங்களுக்கு இல்லாம போயிடும், எங்களோட உரிமை குரல் உங்களை கேட்காம போயிடும் அப்படிங்கறத சொல்லி என்ன சொல்யூஷன் கொடுத்திருந்தாரு அப்படின்னா, இது வந்து ரேஷியோ பேஸ்டா இருக்கணும், மக்கள் தொகை பேஸ்டு வேணா, இப்ப இருக்கிறத குறைக்க மாட்டேன்னு சொல்லாத, ரேஷியோ பேஸ்ட். அதாவது இப்ப இங்க 39 இருக்கு அப்படின்னா அங்க மத்த மாநிலங்கள்ல என்னென்ன இருக்குதோ அந்த ரேஷியோ கணக்கெடு, அந்த ரேஷியோ படி அப்படியே இன்க்ரீஸ் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது எக்ஸலண்ட் பாயிண்ட். இது கூட நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒருவேளை இது பெஸ்டா இருக்குமோ நான் சொல்றேன், சஜஷனா தான் சொல்றேன். அதாவது ஜிஎஸ்டி பேஸ்டா இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். எப்பயுமே இந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியுமே ஏன் இது ஜிஎஸ்டி பேஸ்டா கொண்டு போல, வருமானத்தை பொறுத்து தானே இருக்கணும். நம்ம தான் சம்பாரிச்சு அவங்களுக்கு ஜிஎஸ்டி கொடுக்குறோம். நம்ம 2 ரூபாய் கொடுத்தா 25 பைசா 27 பைசா நம்மளுக்கு வருது அப்படின்னா, யார் அதிகமா சம்பாரிச்சு கொடுக்குறாங்களோ யூனியன் கவர்மெண்ட் டாக்ஸ் பே பண்ண அவங்களுக்கு தானே அதிகமான இருக்கணும். சரி, இப்போ வந்து இந்த மாநிலம் இருக்குங்க, அப்புறம் இன்னொரு மாநிலம் வரும்னா கரெக்ட். அப்போ நம்ம வந்து குறைஞ்சது 5ல இருந்து 10 வருஷத்துக்குள்ள தனியா கணக்கு எல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம். யார் ஜிஎஸ்டி பே பண்றாங்கன்னு எவ்ரி இயர் அவங்களுக்கு கணக்கு போகதான். அப்படி இருக்கிறதுனால அதை பேஸ் பண்ணியே வந்து அவங்க ரொட்டேஷன் பேசிஸ்ல இன்க்ரீஸ் பண்றது டிக்ரீஸ் பண்றது பண்ணிட்டே இருக்கும்போது, இது எப்படி வந்து 1976ல வந்து மக்கள் தொகையை குறைக்கணும், அதனால வந்து மக்கள் தொகையை பேஸ் பண்ணி இருக்கக்கூடாது, மக்கள் தொகையை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இடைக்கால தடை இந்த மறுசீரமைப்பு. அதே அது வந்து மக்கள் தொகையை குறைக்கிறதுக்கான ஒரு மோட்டிவேஷனா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலங்களும் தங்கள் மாநிலத்துக்கு இருந்து நிறைய வாய்ஸ் வரணும் அப்படின்னா நிறைய எம்பி சீட் வேணும். இப்ப நம்ம நிறைய எம்பி சீட் வேணும்னா நம்ம நிறைய ஜிஎஸ்டி, அதாவது நிறைய சம்பாதி கொடுத்தோம் அப்படின்னா யூனியன் கவர்மெண்ட்டுக்கு நம்மளுக்கு நிறைய எம்பி சீட் வரும்னு நினைச்சு ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு மாநிலமும் அதற்காக உழைக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ ஊபி எடுத்துக்கோங்க, நம்ம தான் வந்து கொடுத்துட்டு இருக்கோம், அவங்க வாங்கி சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சமாவது ஏதாவது உரைக்குதானா? இல்ல. நான் வந்து வெளிப்படையாவே சொல்றேன், யோகி அவர்கள் கிட்ட சொல்றேன், நாங்க தானே கஷ்டப்பட்டு கொடுத்துட்டு இருக்கோம், உங்களுக்கு உரைக்கணும் அப்படின்னா எம்பி சீட்டை குறைக்கணும். எம்பி சீட் ஜிஎஸ்டி பேஸ்ட் பண்ணி அப்படின்னு வரும்போதுதான் ஒவ்வொரு மாநிலங்களும் அவங்களுடைய முன்னேற்றத்துக்காக அவங்க மாநிலோட இன்கம் பெருக்கிறதுக்காக உழைப்பாங்க. அப்படிதான் வந்து நாடுமே சேர்ந்து முன்னேறும். இந்த மாதிரி செக் பாயிண்ட் தான் வந்து யூனியன் கவர்மெண்ட் வைக்கணும். இந்த மாதிரியான கோரிக்கைகளை திரும்ப சொன்னதுமே பெஸ்ட் ஐடியா தான். அது கூட சேர்ந்து இதுவுமே வந்து வைக்கலாம். இதை செய் இல்லைன்னா இதை செய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை எல்லா மாநிலங்களுமே தன்னியர்ச்சியா வளர்றதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளும். சரிம்மா, அப்ப பாப்புலேஷனை குறைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, உடனே குறைச்சிட்டாங்களா அப்படின்னா அங்க அதுக்கான அவேர்னஸ் இல்ல. அதே மாதிரிதான் இதுக்கான அவேர்னஸும் அவங்க இல்லாம போகும். அவங்க என்ன பண்றாங்கன்னு பாக்குறது நம்ம வேலை கிடையாது. ஆனா அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அவேர்னஸ் உள்ள இந்த சவுத் இந்தியா கவர்மெண்ட் வந்து இதுக்காக உழைக்கும் போது நம்ம கிட்ட எப்பயுமே ஹோல்டு இருக்கும். அதாவது சொல்லுவாங்களே, வடக்க வளருது தெற்க தேயுதுன்னு, அந்த நிலைமை மாறி தெற்க வளர ஆரம்பிக்கும், வடக்க எப்படியாவது போட்டோம், அது அவங்கதான் கவனிக்க எனக்கு.
நம்மளுக்கு நம்மளோட ஹோல்டு இருக்கும் அப்படின்னு. அப்ப seeman வந்து இந்த ஆர்ப்பாட்டம் பண்ண போறாரே மறுசீரமைப்பு, அதுல என்ன பேச போறான்? அதானே உங்க கேள்வி. அவன் மறுசீரமைப்பை பத்தி என்ன பேசிடுவான், அதை பத்தி புரிதல் அவனுக்கு என்ன இருக்கு, அவனுக்கும் முதல்ல அரசியலுக்குமே என்ன சம்பந்தம் அப்படிங்கிற கேள்வியோட அவன் நாக்பூர் அஜெண்டாவை அப்படியே வந்து அங்க அப்ளை பண்ணுவான். பெரியார் எதிர்ப்பு, அதை தாண்டி இப்போ இருக்கிற அவன் மேல இருக்கிற அந்த பாலியல் குற்றத்தை வந்து அதுக்கான விளக்கத்தையும் மைனருக்கு மனோஜுக்கு கொடுக்க வேண்டிய பதில்களையும் அவன் கொடுத்துட்டு போவானே தவிர மறுசீரமைப்பை பத்தி பேசுற அளவுக்கு அவனுக்கு அங்க அறிவு கிடையாது. ஆனா 2 வருஷம் இல்ல 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இதுக்கான கார்பெட்டா RSS BJPக்காக அவன் விரிச்சு வச்சான். எப்படி விரிச்சு வச்சான்னா, அவங்க ஒரு மாதிரி பேசுவாங்க. அதாவது இஸ்லாம் சமூகத்தினர் வந்து 10, 15, 20 குழந்தைங்களை பெத்துக்கிறாங்க, மைனாரிட்டியா இருந்த முஸ்லிம்ஸ் வந்து இப்ப மெஜாரிட்டி ஆயிட்டு இருக்காங்க, நம்ம வந்து வெறும் ஒரு குழந்தை 2 குழந்தைன்னு பெற்றுட்டோம் அப்படின்னா அவங்க வந்து நம்மளுடைய நாட்டுல வந்து அவங்க மெஜாரிட்டி ஆயிடுவாங்க, நம்ம மைனாரிட்டி ஆயிடுவோம் அப்படிலாம் பேசுவாங்கல்ல RS காரங்க. அதே அஜெண்டாவை வேற மாதிரி உருட்டி இருப்பான். எப்படி அப்படின்னா, பெரியார் அவர்கள் வந்து இன அழிப்புக்கானவர், இன துரோகி, அதனாலதான் வந்து பெண்களை வந்து கர்ப்பப்பை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்படிக்கால. பாருங்க, ரெண்டுமே அப்படியே ஒரே கோட்ல பயணி. இதைத்தான் மறுபடியும் எடுத்துட்டு வந்து மறுசீரமைப்புக்கு என்ன சொல்லுவான் அப்படின்னா, bjp எல்லாம் எதிர்த்து பேச மாட்டான். பெரியார்னாலதான் இங்க எல்லாரும் ஒரு குழந்தை 2 குழந்தை பெத்து தமிழ்நாடே இன அழிப்பாயிடுச்சு, அதனாலதான் நம்மளுக்கு வெறும் 39 சீட்டு, நம்ம மட்டும் ஒரு 10-15 மிஷின் மாதிரி பிள்ளைங்களை பெத்து போட்டுட்டே இருந்திருந்தாங்க இங்க உள்ள பொம்பளைங்க அப்படின்னா இங்க நம்மளுக்கு எவ்வளவு சீட்டு வந்திருக்கும் அப்படின்னு தான் பேசுவான். இந்த கர்ப்பப்பையை ஏன் அவர் எடுக்க சொன்னாருங்கிறது புரிதல் அறிவு மானாவே இல்லாம அதைத்தான் அங்க வந்து பேசவும் போறான். குறிச்சு வச்சுக்கோங்க. சரி, அப்போ பெரியார் ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னா, அவர் வந்து திருமணம் ஆகாத பெண்களையோ இல்லைன்னா திருமணம் ஆன உடனே கர்ப்பப்பை அத்து போட்டுருங்க அப்படிலாம் எல்லாரையும் சொல்லவே இல்லை. அப்படின்னா எல்லாருமே இப்ப கர்ப்பப்பை இல்லாம தானே பெரியாரிஸ்ட ஃபாலோ பண்றவங்க எல்லாருமே இருந்திருந்திருக்கும், எல்லாருக்குமே குழந்தைகள் அப்படிங்கறதெல்லாம் இருக்கதான் செய்யுது. அப்ப ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னா, உனக்கு எப்போ அந்த கர்ப்பப்பை தடையா இருக்கோ அதை வச்சுட்டு என்னம்மா 4 பொம்பளை பிள்ளை பெத்து கொடுத்துருக்க, இன்னொரு ஆம்பளை பிள்ளை பெத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு உன்னை வந்து படிக்க விடாம வேலைக்கு போக விடாம பிள்ளைய பெத்து போட சொல்லிட்டே இருந்தாங்கன்னா, ஒரு குழந்தை பத்தாது 2, 2 பத்தாது 3 அப்படின்னு வச்சிருந்தா ஒரு மெஷின் மாதிரி உன்னை ஒரு ப்ரொடக்டிவிட்டி உற்பத்தி மெஷினா வச்சிருந்தா நீ வந்து அது உனக்கு தடையா இருக்குன்னு நினைச்சா உன்னால இண்டிபெண்டா இருக்க முடியல, செல்ஃப் டெசிஷன் எடுக்க முடியல, படிக்க முடியல, வேலைக்கு போக முடியல, முன்னேற முடியல, சுயமரியாதை கிழக்கா இருக்குது, இவங்களை டிபெண்ட் பண்ணி கேவல பழப்பு பொழைச்சிட்டு இருக்க வேண்டியிருக்கு அப்படின்னா அந்த கர்ப்பப்பை உனக்கு தேவையே இல்லை, தூக்கி போட்டுட்டு முன்னேறு அப்படின்னு சொன்னாரே தவிர எல்லாரும் தூக்கி போட்டுருங்க, பிள்ளைங்களே வேணாம், நாடே அழிஞ்சு போட்டோம் அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை. இந்த சீமானுக்கும் இதெல்லாம் தெரியும் தான், ஒரு காலத்துல இதை வந்து பேசணும் தான் சரியா. இப்ப RSS வந்து மாத்தி பேச சொல்லியிருக்கு, அதனால மாத்தி பேசிருக்கான். இதுதான் உண்மை. வீடியோவோட தொடக்கத்துல சொன்ன மாதிரியே உற்பத்திங்கிறது வெறுமன மக்கள் தொகை உற்பத்தியை பொறுத்து இல்ல இந்த எம்பி, கண்டிப்பா ஒவ்வொரு மாநிலத்தோட உற்பத்தியை பொறுத்து தான் இந்த எம்பி இருக்கணும்.